எல்லாம் பண்ணும்போது பெற்றவங்களுக்கு அந்த வலி இருக்கும், தாங்க முடியாது, வலி ரொம்ப வடு ரொம்ப நாளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வழக்குகளை எஸ்பி முன்னோர் வரும் அப்படின்னா மாவட்ட எஸ்பி இருக்கிறாங்க, அவங்களே முன் வந்து செய்யணும். ஆனால் மாவட்ட எஸ்பி இது மாதிரி வழக்குகளை இதே மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட இழைக்கப்பட்ட கொடூரம் இல்லையா, இது மாதிரி விசாரிச்சிருக்காங்கன்னா இது இவங்களுக்கு தேவையில்லை, நான் சொல்கிறேன் பொதுவாக. ஆனால் தமிழ்நாட்டில் ஹிஸ்ட்ரியில் இல்லை, தமிழ்நாட்டில் ஹிஸ்ட்ரியில் இது பெரிய வருத்தம். நீங்கள் எஸ்பி எஸ்பி மாவட்ட எஸ்பின்னு சொல்லி பெரிய கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. நான் முப்பத்தெட்டு எஸ்பி முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்காங்க. இவங்க யாராவது ஒரு ஆள் இந்த கவர்மெண்ட்லேயோ இந்த நாலு வருஷத்துக்குள்ள இதே மாதிரி இன்சிடென்ட்ல இப்படி நடந்திருக்கு, பச்சை குழந்தைய கூட கொண்டுருவா, இதெல்லாம் பெரிய gravest of the grave crime. என்னுடைய டியூட்டியில் என்னுடைய கடமையில் இதை நான் டியூட்டியில் இது எனக்கு சார்ஜ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் நான் எடுத்துக்கிறேன்னா என் வாழ்க்கையில காக்கி சட்டை போடல கொடியிலும் கொடூரமான குற்றம் இது வேற எதுவும் இருக்காதுன்னு சொல்லி நான் இதை எடுத்துக்கிறேன்னு சொல்லி எழுதியிருந்தாங்கன்னா அவங்க இந்த சமுதாயத்தில் ஈடுபாடு இன்வால்மெண்ட் இருக்குங்கிறத நல்லா காட்டலாம். ஏற்கனவே போலீஸ் லெஜிட்டிமேஷன் சொல்லுவாங்க. அப்படின்னா போலீஸ் அதிகாரத்தையும் அதனுடைய செயல்பாட்டையும் பொதுமக்கள் வந்து அதை வச்சு பார்த்து நம்பிக்கை வைப்பாங்க. ஆ நல்லா இருக்குங்க, நேர்மையானவங்க. நம்ம இப்போ எங்கே பார்த்தாலும் போலீஸ் லெஜிட்டிமே அடி வாங்கி தொங்குது, போலீஸோட லெஜிட்டிமேட் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கே கூட பயமா இருக்கு, என்னை போலீஸ் ஆஃபீஸர் ஏற்றுக்கிடுவாங்களா அப்படி அந்த அளவுக்கு மனக்கவலை. எங்க பார்த்தாலும் ஸ்டேஷன்ல போட்டு அடிக்கிறான் இடிக்கிறான்ற. அப்போ சூப்பர்வைசரி இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவாங்க, super supervisory institution, additional D G, D G P, I G இவங்கெல்லாம் இருக்கிறாங்களா, இவங்கெல்லாம் இறந்துட்டாங்களா, இல்லை ஒருவேளை திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டு அவங்க ஊமி ஆயிட்டாங்களா, இப்படியெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய மாதிரிலாம் வருது. அப்படின்னா இவங்கெல்லாம் இருந்தால் இப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது, காவல் நிலையங்கள்ல நடக்காது. இதனுடைய விளைவு வந்து எனக்கு ஒரு கடமை இருக்கு. நான் முப்பது வருஷம் இந்த காவல் நிலையத்தில் உழைச்சவன். இந்த காவல் நிலையத்தில் உழைக்க போகும்போது அதனுடைய பெருமையை சிர சிரமம் பார்க்காம மெது மெதுவாக கட்டி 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 இந்த எஸ்பியா இந்த மாவட்டமா அப்படிங்கிறது போலீஸுக்கு ஓரளவுக்கு சிறும பெருமை சேர்த்தணும் வந்து வெளிநாட்டுக்காரங்க உங்க மாதிரி பிரஸ்காரங்க சொல்லணும், சிறுமை சேர்க்காம இருந்தேன். அந்த கடமையில நான் வந்து இன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டு இந்த மாதிரிலாம் இதெல்லாம் எஸ்பிஸ் வரணும், முக்கியமாக லேடி எஸ்பிஸ் வரணும். உதாரணத்துக்கு இது போக ஐஜின்னு ஒரு ஆள் இருப்பார் இங்க, அவர் பார்த்தாருன்னா அவருக்கு ஒரு கடமை இருக்கு, அவர் விட்டு விலக முடியாது. இவங்களுக்கெல்லாம் என்ன காரணம்னா வேலை தெரியல. அப்படின்னா வேலைன்னா knowledge relating to law, relating to procedure and practice regarding investigation தெரியாதனாலையும் பய உணர்வுல அந்த கா பாக்ஸில் போய் நிற்க இவர் நிற்பார், கேள்வி கேட்பார். அந்த பாக்ஸில் நிற்கிறதுக்கு அவங்க பயந்துக்கிறாங்க. ஏன்னா ஹெவி ஹெட்டட் லாயர்ஸ் வந்து கிண்டி கிழங்கெடுப்பாங்க. கிராஸ் கிழக்கெல்லாம் போகும்போது சில நேரங்களில் இன்சல்ட்டிங் கொஷின்ஸ்லாம் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் போகணும். ஏன்னா பப்ளிக் லைஃப்பில் வந்துட்டோம்னா பெரிய பெரிய வேலைகளை கடமை சொல்லும் போது சில சிராய்ப்பெல்லாம் ஏற்படத்தான் இதெல்லாம் இருந்துட்டு. ஏன்னா பொதுமக்கள் அவங்க சேலரி கொடுக்கறதுக்காக மட்டும், டேக்ஸ் கொடுக்கறதுக்கு மட்டும், சம்பளம் கொடுக்கறதுக்காக மட்டும் நம்ம வேலை பார்க்கணும். அப்படிப்பட்ட வேலை இல்லை. இந்த வேலை வந்து service to the cause of victims of crime. Repeat, service to the cause of victims of crime. That should be the religion of a police officer.